வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு பெரிய எக்ஸ்டென்ட் லேண்டு பார்க்குறோங்க. ஒரு around thirty five thousand square feet போகிறோம். இப்போ எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள், அதுதான் உங்களுக்கு வடபெரும்பாக்கத்துலேருந்து வருது அந்த மெயின் ரோடு அது. அதாவது மாதாவரம், வடபெரும்பாக்கம், அடுத்து இது விளாங்காடுப்பாக்கம். நம்ம இடம் பார்த்தீங்கன்னா விளாங்காடு பக்கத்தில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற இடமும் விளாங்காடு பக்கத்தில் இருக்குது. இப்போ இந்த ரோட்லேருந்து நேராக நம்ம உள்ளே வரோம். இது வந்து மெயினாக யாருக்கு சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதை பாருங்கள், ஜூம் பண்ணணும்னு பாருங்கள். மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இந்த பஸ்ஸு போகிற ரூட்டுங்க. அது நல்ல கனெக்டிவிட்டி உள்ள இடம். இப்போ யார் இது இந்த மாதிரி இந்த இடம் இப்போ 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 இந்த இங்கேருந்து வந்தவுடனே நேராக நம்ம இருபத்தி ஏழு அடி ரோட்டில் வரும். வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போக போகிறீங்க. அதுவும் வந்து பஸ்ஸு போகிற ரோடுங்க இது. இப்போ நம்ம இப்போ இந்த ரோட்டில் தான் ட்ராவல் பண்ணுறோம். இந்த ரோடு வந்து விளாங்காடு பக்கத்துலேருந்து வந்தோம்னா ஒரு ரைட் எடுத்தீங்கன்னா இந்த ரோடு வந்துடுங்க. இது இருபத்தி ஏழு அடி ரோடுங்க. ஆக்சுவலி வைடு ஏரியா இருக்குது. ரோடு ஃபார்ம் பண்ணது டுவெண்ட்டி செவன் ஃபீட் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்படி நேராக வந்தீங்கன்னா இது ஒரு பெரிய காம்பவுண்டுங்க, பெரிய எக்ஸ்டென்ட். அது மோர் தென் ஒரு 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 எயிட் ஏக்கர்ஸ் லேண்டுக்கு மேலே இருக்குங்க. அது அந்த compound more than eight acres, ten acres கூட சொல்லலாம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியில் தான் ஒரு பிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலி ஒரு ரெண்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இருபத்தி நாலு அடி ரோடு. இது இது ஒரு என்ட்ரன்ஸு. இது வந்து உங்களுக்கு வெஸ்ட் சைடில் வருது இந்த ரோடு. இது வந்து வெஸ்ட் சைடு இருபத்தி நாலு அடி ரோடு இது. இது போக அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி ரோடு உள்ளே வருது. அந்த முப்பது அடி ரோடில் நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபீட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குங்க. இது வந்து ஒரு North Facing Plot. இது நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். அதே மாதிரி லென்த்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து அடி லென்த்து இருக்கும். பின்னாடி வந்து ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ஃபீட் இருக்குங்க. அதாவது இது நார்த் ஃபேஸிங்கில் ஒன் ஃபிஃப்டி ஃபீட் வருது. சவுத் ஃபேஸிங்கில் ஒரு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ஃபீட் வருது. நல்லா பின்னாடி வளர்ந்து இருக்குங்க. வாஸ்து பிரகாரம் ஓகே, இது நல்ல ப்ராப்பர்ட்டி இது. அது போக உங்களுக்கு வந்து மூணு சைடு காம்பவுண்ட் வால் இருக்குங்க. அதனால உங்களுக்கு வந்து பின்னாடியும் உங்களுக்கு ஒரு நாற்பது அடி ரோடு வந்து முட்டுதுங்க நம்ம பிளாட்ல. இந்த பின்னாடி ஒன் செவன்ட்டி சிக்ஸ் ஃபீட் சொன்ன பாருங்க, அதில் வந்து நாற்பது அடி உங்களுக்கு வந்து ரோடு வந்து முட்டுது. அப்போ மூணு ரோடு இருக்குங்க நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு முப்பது அடி ரோடு நார்த் ஃபேஸிங்கில், சவுத்தில் ஒரு நாற்பது அடி ரோடு, அதே மாதிரி வெஸ்ட்டில் ஒரு இருபத்தி நாலு அடி ரோடு. மெயின் ரோடு வர்ற ரோடும் வந்து twenty seven feet. Almost bus போகிற ரோட்லேருந்து ஹார்ட்லி ஒரு நூறு மீட்டருக்குள்ளே இந்த பிளாட் வந்துருங்க. இது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இது. இது வந்து யாருக்கு சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேண்டும் நல்ல லெவலாக இருக்குங்க. ஒன்றும் பெரிய பள்ளத்துலலாம் இல்லை, இது நல்லா இருக்குது. மூணு பக்கமும் காம்பவுண்டட் ப்ராப்பர்ட்டி. இது சேஃபான ப்ராப்பர்ட்டி, டைட்டில் கிளியரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி நடத்துகிறவங்களுக்கு, அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள்லையும் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி Warehouse கட்டி வாடகை விடணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது நல்ல ப்ராப்பர்ட்டி. இது ஆல்மோஸ்ட் ஒரு இருபது ரூபா உங்களுக்கு வந்து வாடகை வரும் பர் ஸ்கொயர் ஃபீட்டு. முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு குடோன் கட்டலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோவும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. ஸ்க்ரீனில் டிஸ்பிளே டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.